ஒரு விவசாயி என்ன செய்வான்? பயிர் வளர்வதற்காக களையை பறிப்பான். ஒரு முட்டாள் என்ன செய்வான்? எது பயிர் எது களை என்று தெரியாமல் பறித்து விடுவான். இப்பொழுது பழனிசாமி பறித்திருப்பதெல்லாம் களை அல்ல, பயிர். பயிர் விளைந்தால்தான் வெள்ளாமை ஏற்படும். பழனிசாமிக்கு எங்க வெள்ளாமை வந்திருக்கிறது? பழனிசாமி எந்த தேர்தலில் வெற்றியை அறுவடை செய்திருக்கிறார்? அனைத்தும் தோல்விதானே. ஒருவன் சொந்த வீட்டில் தீ வைத்துக் கொண்டு, ஆகா இந்த தீ எவ்வளவு இதமாக இருக்கிறது, இந்த குளிருக்கு எவ்வளவு பதமாக இருக்கிறது என்று சொன்னால் எப்படி தலைவன்? முதல்ல தலைமைக்கான தகுதி, தலைவனுக்கான தகுதி ஏதாவது இருக்கா? அதை ஏற்கனவே நம் புரட்சி தலைவர் சொல்லி இருக்கிறார். கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை இருந்தால் வள்ளலாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். கடமையோ பொறுமையோ அறிவோ ஆற்றலோ அன்போ அரவணைப்போ இப்படி ஏதாவது இருக்கிறதா? மனிதனுக்கான அடிப்படை தகுதி ஏதாவது பழனிசாமியிடம் இருக்கிறதா? பிறகு எப்படி ஒரு கட்சியை காப்பாற்றி விடுவார், வளர்த்து விடுவார்?